எருசலேமே, எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே, எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. சீயோனே, உன் கடவுளை புகழ்வாயாக. அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடமுள்ள உன் பிள்ளைக்கு ஆசி வழங்குகின்றார். எருசலேமே, எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே, எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. அவர் உன் எல்லைப் புறங்களில் அமைதி நிலவச் செய்கின்றார். உயர்தர கோதுமை வழங்கி உன்னை நிறைவடையச் செய்கின்றார். அவர் தமது கட்டளையை உலகினுள் அனுப்புகின்றார். அவரது வாக்கு மிகவும் விரைவாய் செல்கின்றது. எருசலேமே, எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே, எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. யாக்கோபுக்குத் தமது வாக்கையும் இஸ்ரயேலுக்குத் தம் நியமங்களையும் நீதி நெறிகளையும் அறிவிக்கின்றார். அவர் வேறெந்த இனத்துக்கும் இப்படி செய்யவில்லை. அவருடைய நீதி நெறிகள் அவர்களுக்கு தெரியாது. அவருடைய நீதி நெறிகள் அவர்களுக்கு தெரியாது.
எருசலேமே, எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே, எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
கிறிஸ்து இயேசுவின் இதய உறவில் வாழும் அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். தினம்தோறும் திருப்பாடல் இந்நிகழ்வின் வாயிலாக எங்களது சிறிய சிந்தனையையும் உங்களது சிறிய நேரத்தையும் ஒன்றாக செலவிடுவதில் மனம் மகிழ்கின்றது. இன்று நாம் பார்க்கவிருக்கும் திருப்பாடல் திருப்பாடல் எண் 147. இத்திருப்பாடலை பார்ப்பதற்கு முன் இத்திருப்பாடலின் பின்புலனை நாம் அறிந்து கொண்டால் அது இத்திருப்பாடலை புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள நமக்கு மிகவும் உதவியாக இருக்கும். ஆகவே நாம் இத்திருப்பாடலின் பின்புலத்தை முதலில் அறிந்து கொள்வோம். ஒரு பெரிய இன்னலுக்கு பின், அதாவது ஒரு பெரிய இடையூறுக்கு பின் மக்கள் சிறையிலிருந்து விடுபடுகின்றார்கள். மக்கள் சிறை அனுபவத்தில் இருந்து, சிறை வாழ்வில் இருந்து வெளிவருகின்றார்கள். அந்த வாழ்வின் தொடக்கம், வெளிவருகின்ற அந்த வாழ்வின் தொடக்கம் அவர்களுக்கு பெரும் மகிழ்வாக இருக்கின்றது. ஒரு அரசாங்கத்திடம் இத்தனை நாள் ஒரு அரசாங்கத்திடம் மக்கள் அடிமைப்பட்டு சிறைப்பட்டு இருக்கின்ற அந்த காலம் முடிந்து வாழ்விற்கும் மகிழ்ச்சிக்கும் அன்பை பரிமாறிக்கொள்ளும் உறவின் சங்கமத்திலும் அவர்கள் இணைகின்றார்கள். ஒரு விடுதலை அவர்களுக்கு கிடைக்கின்றது. அந்த விடுதலையின் போது பாடப்படுகின்ற பாடல் தான் இத்திருப்பாடல். இத்திருப்பாடல் நாம் உணர்ந்து வாசிக்கும் பொழுது அல்லது திருப்பாடலை நாம் ஆழ்ந்து தியானிக்கும் பொழுது அந்த மக்களின் மனநிலையை நமக்கு விரிவுபடுத்தி காட்டுகின்றது. இந்த திருப்பாடலும் சரி, இந்த திருப்பாடலுக்கு அடுத்து வருகின்ற 145 முதல் 150 வரை வருகின்ற திருப்பாடலும் ஒரே ஒரு வசனத்தையும் ஒரே ஒரு கோணத்தையும் மட்டுமே நமக்கு காட்டுகின்றது. அது இறைவா போற்றி, ஆண்டவரே போற்றி என்று ஐந்தும் ஆண்டவரை போற்றி அவரை புகழ்ந்து பாடுகின்ற பாடல்களாகவே இருக்கின்றது. அதாவது இத்தனை நாள் கடவுளை அவமதித்து அல்லது இத்தனை நாள் கடவுளின் அன்பை உணராது இருந்த மக்கள் இப்பொழுது கடவுளின் மீதும் கடவுளின் அன்பின் மீதும் எவ்வாறு தாகம் கொள்கின்றார்கள் என்பதை இந்த பாடலிலிருந்து அறிந்துவிடலாம். இந்த திருப்பாடல் முழுவதுமாக நமக்கு ஒரே ஒரு கண்ணோட்டத்தை தான் எடுத்துரைக்கின்றது. இத்திருப்பாடலில் மக்கள் இறைவனிடம் முதலில் மன்னிப்பு கேட்கின்றார்கள். நாங்கள் உங்கள் அன்பை ஏற்கவில்லை, நாங்கள் உங்கள் அன்பை புறக்கணித்து விட்டோம், நாங்கள் உங்களை அன்பு செய்ய தவறிவிட்டோம் என்று கூறி ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்கின்றார்கள். நிறைய இடங்களில் திருவிவிலியத்தில் மக்கள் இறைவனிடம் மன்னிப்பு கேட்கின்றார்கள். ஆனால் இன்னும் குறிப்பாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, இறைவன் அனைவரையும் மன்னிக்கின்றார். அதிலும் குறிப்பாக மன்னித்தவுடன் அவர்களை ஏற்றுக்கொள்கின்றார். இந்த ஏற்றுக்கொள்ளும் இறைவன் எந்நாளும் மக்களை விட்டு விலகுவதில்லை. மக்களை படைத்த இறைவன் எந்நாளும் அவர்களை விட்டு கொடுப்பதில்லை. எந்த நிலையிலும் அவர்களை உதறி விடுவதில்லை. நாம் எப்பொழுது நம் முகத்தை இறைவனிடம் திருப்புகின்றோமோ, எப்பொழுது நாம் இறைவனின் அன்பை உணர்கின்றோமோ, அந்த நிமிடமே, அந்த நொடியே இறைவன் நம்மை ஏற்றுக்கொள்கின்றார். அது எந்த நிலையாக இருந்தாலும் சரி. இதைத்தான் இன்றைய திருப்பாடல் எடுத்துரைக்கின்றது. எந்த அளவுக்கு எடுத்துரைக்கின்றார், எந்த அளவுக்கு அன்பை வெளிக்காட்டும் பொழுது அரவணைக்கின்றார் என்று பாருங்கள். வசனம் 9 கால்நடைகளுக்கும் குஞ்சுகளுக்கும் அவர் இரை கொடுக்கின்றார் என்று படிக்கின்றோம். அதாவது குட்டிகளுக்கும் பறவை குஞ்சுகளுக்கும் யார் இரை ஊட்டுவார்? இந்த வசனத்தின் மூலம் யார் தன் குட்டிகளுக்கு, யார் தன் குஞ்சுகளுக்கு உணவளிப்பார்? தாய்தான். தந்தை நினைக்கும் முன்பே தாய் அதை செயல்படுத்துகின்றார். ஆதலால் தான் தாய் உள்ளம் கொண்ட இறைவன், தாய் தந்தையாக வழி நடத்துகின்ற இறைவன், தாயுள்ளம் கொண்ட இறைவன் மக்களின் சொற்கள் பேசுவதற்கு முன்பே, மக்களின் வார்த்தைகள் வெளிப்படும் முன்பே இறங்கி வந்து நம் அருகில் இருக்கின்றார். இதைத்தான் இந்த வாசகம் சொல்கின்றது. அவர் ஒரு தாயுள்ளம் கொண்டவர். அவர் ஒரு தாயாக என்றுமே நம்மை அரவணைப்பார். அவரது அரவணைப்பு என்றுமே இருக்கும். இன்னும் புரிந்து கொள்ளும்படியாக, ஒரு வீரனிடம், படைபலன் உள்ளவரிடம், மற்றவர்களை எதிர்த்து நிற்கும் போராடும் குணம் உள்ளவர்களிடம் அவர் அன்பு செய்கின்றார். ஆனால் இன்னும் அதிகமாக, இன்னும் அன்பாக யாரை நேசிக்கின்றார் என்றால், யார் கடவுளுக்கு அஞ்சி வாழ்கின்றாரோ, யார் கடவுளுக்கு அஞ்சி நிற்கின்றாரோ அவர்களை ஏற்றுக்கொள்கின்றார். அவர்களிடம் இன்னும் மிகுதியாக அன்பு செய்கின்றார். ஒருவர் யார் அவருடைய வார்த்தையை பின்பற்றுகின்றாரோ, கடைபிடிக்கின்றாரோ, வாழ்நாள் முழுவதுமாக அதை செயல்படுத்துகின்றாரோ, அவருடன் வாழ்நாள் முழுவதும் தங்குகின்றார். இதைதான் தாயுள்ளம் கொண்ட இறைவனாக அவர் என்றும் நம்முடன் வாழ்கின்றார். இன்னும் தெளிவாக கூற வேண்டுமென்றால், மீதம் உள்ள வசனமும் இதைதான் குறிப்பிடுகின்றது. யார் அவரிடம் மகிழ்ச்சி கொள்கின்றாரோ அவருக்காக அனைத்தையும் செய்கின்றார் என்று. நாம் அவரிடம் திரும்பும் பொழுது அவர் நம்மை அரவணைக்கின்றார் முழுமையாக. அன்பு உள்ளங்களே, நாம் நமது உள்ளங்களையும், நாம் நமது வார்த்தைகளையும், நாம் நமது வாழ்க்கையையும் எப்பொழுது கடவுளின் பால் திருப்புகின்றோமோ, கடவுளின் பால் வாழ ஆரம்பிக்கின்றோமோ, தொடங்குகின்றோமோ, அந்த நொடியில் அந்த தாய் நம்மை அரவணைக்கின்றார். ஜெபம்.
தாயுள்ளம் கொண்ட இறைவா, நாங்கள் அனைவருமே உம் பிள்ளைகள். நாங்கள் என்றும் சரியற்ற பாதையில் பயணிக்க விடாதேயும். நாங்கள் உம்மை பின்பற்றி உம் மகிழ்வினில் வாழவும் நீர் அருளும் பாதையில் நடக்கவும் அருள் புரிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.